வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். கபாலபுரியில மணிவண்ணன் வைத்தியசாலை ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட வர்ற மக்களோட நோய் எல்லாம் குணமாக அவரோட பேரும் புகழும் கபாலபுரியில பரவ ஆரம்பிக்குது. ஆனாலும் மணிவண்ணன் நியாயத்தை மீறி காசு வாங்குறது கிடையாது. இப்படி வைத்தியம் பார்த்தா எப்படி காசு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு வீரப்பன் குறப்பட்டாலும் நேர்மையான முறையிலேயே வைத்தியம் பார்க்கணுங்கிற கொள்கையிலிருந்து மணிவண்ணனும் சரி செல்வியும் சரி மாறுறதா இல்ல. இப்படி ஒரு நாள் மணிவண்ணன் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது செல்வி, வீரப்பன், சொக்கி 3 பேரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க அங்க அரசாங்க வீரர்கள் வராங்க. அரசாங்க வீரர்களை பார்த்ததும் எங்க தாங்க பண்ண தகிடுதத்தம் போலி வைத்தியத்துக்காக தங்களை பிடிச்சிட்டு போக வந்திருக்காங்களோன்னு நினைச்சு ஓடி போய் ஒரு இடத்துல மறைஞ்சுக்கிறாங்க சொக்கியும் வீரப்பனும். அந்த அரசாங்க வீரர்கள்ல ஒருத்தர் மணிவண்ணனை பார்த்து, மணிவண்ணன்கிற புது வைத்தியர் நீங்க தானான்னு கேட்கிறார். அதுக்கு மணிவண்ணன் ஆமான்னு சொல்ல, இந்த நாட்டோட மன்னர் கொடிய தலைவலியால அவதிப்படுறார். எவ்வளோ வைத்தியர்கள் பார்த்தும் அது தீரல. அந்த நோயை குணப்படுத்துறவங்களுக்கு மன்னன் எதை கேட்டாலும் கொடுப்பார். உங்களை கையோட கூட்டிட்டு வர சொல்லி உத்தரவுன்னு சொல்றார் அந்த வீரன். அதை கேட்டதும் மணிவண்ணனுக்கு பயங்கர சந்தோஷம். அப்படியான்னு கேட்டுட்டு செல்வி கிட்ட நான் போய் வரட்டுமான்னு மணிவண்ணன் கேட்க, அதுக்கு செல்வி, அத்தான் அரண்மனை வைத்தியத்துக்கு நீங்க போகணுமா, எனக்கு ஏதோ பயமா இருக்கு அத்தான்னு சொல்ல, அதை கேட்டு சிரிக்கிறார் மணிவண்ணன். வைத்தியத்துக்காகத்தானே போறேன், என்ன வந்துட போகுது, அதுவும் இல்லாம நமக்கு தேவையான தங்கப்பதுமைய மன்னரால மட்டும்தான் சீக்கிரம் தர முடியும், நமக்கு நல்ல காலம் வந்துடுச்சுன்னு ஆறுதல் சொல்றார் மணிவண்ணன். அப்ப அந்த வீரன் வைத்தியரே உடனே புறப்படுங்கன்னு சொல்ல, அதுக்கு மணிவண்ணன் கொஞ்சம் வெளியே இருங்க, இங்க இருக்கிறவங்களை எல்லாம் பார்த்துட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வைத்தியம் பார்க்கிறார். எல்லாம் பார்த்து முடிஞ்சதும் மன்னரை பார்க்க போறார் மணிவண்ணன். மணிவண்ணன் மன்னரை வாழ்த்த தலையை பிடிச்சபடி இருக்கிற மன்னர் யாரதுன்னு கேட்கிறார். புது வைத்தியன்னு மணிவண்ணன் சொல்றார். உடனே ரொம்ப ஆர்வமா, புது வைத்தியன், மூளையில ஒரே குடைச்சல், தலை பாரம் தாங்க முடியல, அது என்ன வியாதி வைத்தியரேன்னு மன்னர் கேட்க, மணிவண்ணன் மன்னரோட நாடி பிடிச்சு பார்த்துட்டு அவரோட வாயி கண்ணு எல்லாம் செக் பண்ணிட்டு தலையை லைட்டா அமுக்க மன்னர் வலி பொறுக்க முடியாம கத்துறார். மணிவண்ணன் யோசித்துட்டு, அரசே மூளையில புற்றுநோயின்னு சொல்ல மன்னர் பயத்துல அதிர்ந்துடுறார். ஆமா முற்றிடுச்சு, இன்னும் 15 நாளைக்குள்ள குணப்படுத்தலைனா அப்படின்னு மணிவண்ணன் இழுக்க, நான் செத்துடுவனான்னு மன்னன் கேட்க, ஆமான்னு சொல்றார் மணிவண்ணன். தான் செத்துட போறோங்கிறத நினைச்சு மன்னர் அழ, ஆனா கபால வைத்தியத்தால இதை குணப்படுத்த முடியும்னு மணிவண்ணன் சொல்ல, அது என்ன வைத்தியம் வைத்தியரேன்னு மன்னர் கேட்கிறார். அறுவை வைத்தியம், மண்டை ஓட்ட லேசா பிரிச்சு மூளைக்குள்ள சிகிச்சை செய்யணும்னு மணிவண்ணன் சொன்னதும் ஐயோன்னு பதறார் மன்னர். பயப்பட வேணாம் அரசே, அறுவை சிகிச்சை செய்யலைனா உங்களோட உயிருக்கே ஆபத்து வந்துடும்னு மணிவண்ணன் சொல்ல, ஆனாலும்னு சந்தேகத்தோட மன்னர் பயப்படுறார். கண்டிப்பா என்னால குணப்படுத்திட முடியும், அதுக்கு ஈடா என்னோட உயிரையே நான் பணயமா வைக்கிறேன்னு மணிவண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அதை பின்னாடி இருந்து இளவரசியும் வில்லவனும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மணிவண்ணன் இவ்வளவு உறுதி கொடுத்ததும் மன்னருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுது. அதனால அந்த சிகிச்சைக்கு ஒத்துக்கிறார். ஆனா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள குணமாகலைனான்னு மன்னர் கேட்க எந்த தண்டனையும் நான் ஏத்துக்கிறேன்னு வாக்கு கொடுக்கிறார் மணிவண்ணன். சரி, நீ குணப்படுத்தலைனா உனக்கு கொலை தண்டனைன்னு மன்னர் சொல்ல அதுக்கு ஒத்துக்கிறார் மணிவண்ணன். தான் மன்னனை குணப்படுத்திட்டா தன்னை போல ஒரு தங்கப்பதுமையை பரிசா கேட்கிறார் மணிவண்ணன். அதுக்கு மன்னரும் ஒத்துக்கிறார். உடனே சிகிச்சையை ஆரம்பிக்க சொல்ற மன்னர் கிட்ட அதுக்கு தேவையான மருந்துகளோட வரேன்னு சொல்லிட்டு மணிவண்ணன் அங்கிருந்து கிளம்பிடுறார். மணிவண்ணன் அரண்மனையை விட்டு வெளியே போறதுக்குள்ள ஒரு பணிப்பெண் மணிவண்ணனை இளவரசி கூட்டிட்டு வர சொன்னதா சொல்லி அவரை இளவரசியோட இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இளவரசியோட ரூமுக்கு மணிவண்ணன் போக அங்க இருக்கிற பணிப்பெண்களை எல்லாம் வெளியே போக சொல்லிட்டு மணிவண்ணனை அவங்க பக்கத்துல வர சொல்றாங்க. அவரும் பக்கத்துல போறார். அவரை பார்த்து நேரடியா விஷயத்துக்கு வர்றாங்க இளவரசி. பைத்தியனே, உன்னோட பரிதாப கதை எனக்கு தெரியும். உனக்கு தேவை ஒரு தங்கப்பதுமை. அதுக்காக மன்னரோட உயிரை காப்பாத்துவேன்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமா உன்னோட உயிரையே நீ பணையம் வச்சுட்ட. நான் நினைச்சா உன்னோட உயிருக்கு ஆபத்து இல்லாம ஓராயிரம் தங்கப்பதுமைய என்னால உனக்கு தர முடியும்னு சொல்ல, அதுக்கு மணிவண்ணன் எதுக்கு கூலியான்னு நேரடியா பாயிண்ட்டுக்கு வர்றார். நான் இந்த அரியணையில ஏறி ஆட்சி புரியணும்னு ஆசைப்படுறேன். என்னோட ஆசை நிறைவேறணும்னா மன்னர் இறக்கணும். அவர் இறந்த அடுத்த செகண்ட் நான் மகாராணி ஆயிடுவேன்னு சொன்னதும் அதை கேட்டு சிரிக்கிறார் மணிவண்ணன். அரசருக்கு ஆயுள் அதிகம் இளவரசின் மணிவண்ணன் சொல்ல, உன்னோட அறுவை சிகிச்சை வெற்றி பெற்றால் தானேன்னு அவங்க சொல்ல, அதை கேட்டு சிரிச்சுட்டு உங்களோட எண்ணம் எனக்கு நல்லாவே புரியுது இளவரசி, உயிரை காப்பாற்ற வேண்டிய வைத்தியன் ஒருபோதும் உயிரை எடுக்க மாட்டான்னு சொல்றார் மணிவண்ணன். அதை கேட்டதும் இளவரசி கோவத்தோட சாக போற கிழவருக்கு மறுபிறப்பு தரப்போறேன்னு கதை அளக்குறேன்னு சொல்ல, அது கதை கிடையாதுமா, அது என்னோட கடமைன்னு அமைதியாவே மணிவண்ணன் பதில் சொல்றார். இவர் இதுக்கு மசிய மாட்டார்னு சொல்லிட்டு வேற யுக்தியை ட்ரை பண்றாங்க இளவரசி. நீ ஏழ்மையிலே பிறந்தவன், ஏழ்மையிலே திருப்தி அடைஞ்சிடலாம். ஆனா உன்னோட மனைவியோட நிலைமையை யோசிச்சு பாரு. செல்வத்திலே பிறந்தவ, செல்வத்திலே வளர்ந்தவ, திரும்ப அவளுக்கு அந்த செல்வத்தை நீ கொடுக்க வேண்டாமா? அதுதானே உன்னோட கடமை. அதுக்கு ஏத்த இந்த நல்ல சந்தர்ப்பத்தை உதறி தள்ளிடாதுன்னு ஆசை காட்ட, அதுக்கு மணிவண்ணன் செய்யத்தகாத காரியங்களை செஞ்சு செல்வம் திரட்டுறதை என்னைக்குமே என்னோட மனைவி செல்வி விரும்ப மாட்டான்னு நிச்சயமா சொல்லிடுறார். இதை கேட்டதும் இளவரசிக்கு கோபம் தலைக்கேற, கடைசியா கேக்குறேன், சிகிச்சைங்கிற பேர்ல மன்னரோட உயிரை எடுக்க முடியுமா முடியாதான்னு இளவரசி கேட்க, அதுக்கு மணிவண்ணன், இளவரசி உங்களோட பாவ செயலுக்கு நான் கனவுல கூட உடந்தையா இருப்பேன்னு நினைக்காதீங்கன்னு சொல்றார். உடனே தன்னோட குட்டு வெளியே வந்துடக்கூடாதுன்னு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணான்னு கூப்பிட்டுட்டு, என்னோட அண்ணனோட உயிரை நம்பி ஒப்படைக்கக்கூடிய ஒரே உத்தம வைத்தியன் நீதான்னு சொல்ல, அதை கேட்டு அவங்களோட சூழ்ச்சி விளங்க சிரிக்கிறார் மணிவண்ணன். நான் பேசுனதுக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்கு. அக்கிரமக்காரர்கள் யாராவது உன்கிட்ட ஆசை காட்டினா மத்தவங்களை போல நீயும் மயங்கி எங்க அரசரை கொல்ல சம்மதிச்சிடுவியோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்னு மலுப்பலா சிரிச்சுக்கிட்டு உன்னை சோதிச்சேன் மணிவண்ணா, சோதிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க.
மணிவண்ணனுக்கு அவங்களோட டாக்டிக்ஸ் நல்லாவே புரிஞ்சிடுச்சு. அவரும் சிரிச்சுட்டு, இளவரசி உங்களை பார்க்க ரொம்ப பரிதாபமா இருக்குன்னு அவர் சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறார். அதை கேட்ட இளவரசிக்கு அதிர்ச்சி பிளஸ் கோபம். கோவத்தோட அவர் போறதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க இளவரசி. வீட்டுக்கு வர மணிவண்ணன் ரொம்ப சந்தோஷமா செல்வி கிட்ட, செல்வி, மன்னர் நமக்கு தங்கப்பதுமை தர்றதா வாக்கு கொடுத்திருக்கிறார், நம்மோட குழந்தை கிடைச்சிடுன்னு சொல்ல செல்விக்கும் சந்தோஷம் தாங்கல. அந்த சந்தோஷத்துல ரெண்டு பேரும் பாட்டு பாடுறாங்க. அப்போ ஒரு லேடி முக்காடு போட்டபடி அங்க வர்றாங்க. யாரம்மா நீ, உனக்கு என்ன வேணும்னு மணிவண்ணன் கேட்கிறார். ஆனா பதில் சொல்லாம அவங்க அழுகுறாங்க. அவங்க அழுகிறத பார்த்துட்டு, ஏம்மா அழுகுற, உன்னோட உடம்புக்கு என்ன, எதுனாலும் என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றார் மணிவண்ணன். அதுக்கு அந்த லேடி, தீ சுட்டதால என்னோட அழகெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, இப்ப என்னோட முகம் பார்க்க சகிக்காம கோரமா இருக்குன்னு சொல்றாங்க. முகம் கோரமா இருந்தா என்ன, உள்ள அழகா இருந்தா போதும்னு சொல்லிட்டு அவங்களோட வடுக்களை பாக்குறதுக்காக அவங்களோட முக்காட விளக்குறார் மணிவண்ணன். பார்த்தா அது வேற யாரும் இல்ல, மாயா மோகினி தான். இப்ப எதுக்கு மோகினி இங்க வந்திருக்காங்க? அடுத்து ஏதாவது புது பிரச்சனையை கொடுக்க போறாங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.